ஒரே ஒரு ஸலவாத்தை சொல்வது மூலமா 14 விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. இதில் கடைசியாக கூறப்படும் விஷயம் யாரும் எங்கும் கேட்டிராத ஒரு ஆச்சரியமான தகவலும் இருக்கின்றன. எனவே தொடர்ந்து இக்காணொலியை பாருங்கள். 10 ரஹ்மத்தும் 10 பாவ மன்னிப்பும் 10 தரஜா என்கிற அந்தஸ்தும் உயர்த்தப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றியவராக ஆகிறார். நாளை மறுமையில் நபியினுடைய ஷஃபாஅத் என்கிற சிபாரிசு நமக்கு கிடைக்கிறது. முனாஃபிக் என்னும் நயவஞ்சகத்தனத்தை போக்குகிறது. அன்றாட நாம் செய்யக்கூடிய அமல்களையும் பரிசுத்தப்படுத்துகிறது. நாளை மறுமையில் நாயகத்தோடு நெருக்கமாக நாம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெறுகிறோம். வறுமையிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. நபியினுடைய முஹப்பத் என்னும் பிரியத்தையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். நாம் மறந்து போன விஷயங்களையும் நினைவுக்கு கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய ஞாபக சக்தியையும் மென்மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கும். நம்மளுடைய விரோதிகளும் நண்பர்களாக மாறி போவார்கள். நமக்கு இருக்கக்கூடிய ஹலாலான தேவைகளும் நிச்சயமாக அது நிறைவேறும். நாம் செய்யக்கூடிய துவாக்களும் நிச்சயமாக கபூலாகும். நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய அர்ஷின் மூலமாக நமக்கு நிழல் கிடைக்கும். கடைசியாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யார் ஒருவர் தொடர்ந்து 1000 முறை ஸலவாத்தினை ஓதி வருவாரோ அவர் மௌத்திற்கு முன்பாகவே அவர் நாளை மறுமையில் சுவனத்தில் தங்கும் இடம் இருக்கும் அல்லவா, அந்த இடம் அவருக்கு காமிக்கப்படும் என்பதாகவும் கிதாபுகளில் கூறப்படுகின்றன.